கேள்வி நான்கு. மனம் புரிதல் திட்டத்திற்கான வீடியோ ப்ராம்ப்டுகளை உருவாக்கும்போது கவனிக்க வேண்டிய முக்கிய கூறுகள் யாவை?
பதில்: மனம் புரிதல் திட்டத்திற்கான வீடியோ ப்ராம்ப்ட்களை உருவாக்கும்போது ஒரு நல்ல ப்ராம்ப்ட் விளக்கமாகவும் தெளிவாகவும் இருக்க வேண்டும். பின்வரும் கூறுகள் ஒரு ப்ராம்ப்டில் இருக்க வேண்டும். பொருள், சப்ஜெக்ட். வீடியோவில் நீங்கள் விரும்பும் முக்கிய பொருள், நபர், விலங்கு, காட்சி. சூழல், கான்டெக்ஸ்ட். பொருள் வைக்கப்பட்டுள்ள பின்னணி அல்லது சூழல். செயல், ஆக்ஷன். பொருள் என்ன செய்கிறது? ஏ கா நடப்பது, ஓடுவது, திரும்புவது. பாணி, ஸ்டைல். வீடியோவின் ஒட்டுமொத்த கலைநயமிக்க பாணி. ஏ கா சினிமாத்தனம், three D cartoon, minimalist. Camera இயக்கம், கேமரா மோஷன். கேமரா எவ்வாறு நகர வேண்டும்? ஏ கா close up, wide shot, tracking shot, P O V shot. காட்சியமைப்பு, காம்போசிஷன். சட்டகத்திற்குள் காட்சிகள் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளன? மனநிலை சூழல், ஆம்பியான்ஸ். காட்சியின் உணர்வை நிறமும் ஒளியும் எவ்வாறு பாதிக்கின்றன? ஏ கா நீல நிற டோன்கள், இதமான வண்ணங்கள். இந்த கூறுகளை கலந்து பயன்படுத்துவதன் மூலம் சக்தி வாய்ந்த மற்றும் உணர்வு பூர்வமான காட்சிகளை உருவாக்க முடியும்.